அனைவருக்கும் வணக்கம். சமூகநீதி மண்ணில் அதிகரித்து வரும் ஆணவ படுகொலைகள் கடந்த நான்கைந்து நாட்களாக அதிகமாக பேசப்படும் பொருளாக இருந்து வருவது திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற ஆணவ படுகொலையை பற்றித்தான். அங்கு என்ன நடந்தது என்பது குறித்து இப்பதிவில் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சந்திரசேகர் மகன் கவின் செல்வ கணேஷ். இவர் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நெல்லை மற்றும் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை சம்பவத்தில் இளம்பெண்ணின் பெற்றோர் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் சரவணனுக்கும் கிருஷ்ணகுமாரிக்கும் தொடர்பு இருப்பதாக உயிரிழந்த கவின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டி வந்தனர். இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் மற்றும் அவரது பெற்றோர் உதவி ஆய்வாளர்கள் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி மீது காவல்துறையினர் சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இதனிடையே சுர்ஜித்தை காவல்துறையினர் கைது செய்து அவர் மீது கொலை மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த நிலையில் சுர்ஜித்தை திருநெல்வேலியில் உள்ள இரண்டாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். நீதிபதி ஹேமா சுர்ஜித்தை பதினான்கு நாள் காவலில் வைக்க உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து ஐந்து நாட்களாக போராட்டம் நடத்தி வந்த கவினின் உறவினர்கள் அவரது உடலை பெற்றுக்கொள்ள இப்போது சம்மதம் தெரிவித்து உடலையும் பெற்றுக்கொண்டனர். உடலை ஒப்படைக்கும் போது அமைச்சர் நேரு, மாவட்ட ஆட்சியர் சுகுமார், பாளையங்கோட்டை தாசில்தார் முன்னிலையில் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து அவரது உடலுக்கு மாலை அணிவித்தனர். தொடர்ந்து வாகனம் மூலம் காவல்துறை பாதுகாப்புடன் அவரது சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. கவினின் தாய் மாமா இசக்கி முத்து ஒரு பேட்டியில், சுர்ஜித்தின் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டுள்ளது. அவருடைய தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சிபிசிஐடி வழக்கை முன்னெடுக்கிறது. இது எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது. எனவேதான் உடலை பெற்றுக் கொள்ள சம்மதித்தோம் என்று கூறியுள்ளார். இதனிடையே சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் சரிபார்ப்பு, ஆவணங்கள் எழுதும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கவின் உடலுக்கு இறுதி சடங்குகள் முடிவடைந்த பின்னர் மேற்கொண்டு விசாரணைகள் தொடங்கும் எனவும் சிபிசிஐடி வட்டாரங்கள் தெரிவித்தன. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஆதிக்க சாதி கொலைகள், சாதி வெறி தாக்குதல்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருவது வேதனை அளிக்கிறது. கௌரவம் என்ற பெயரில் நடக்கும் கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை இந்திய சட்ட ஆணையம் வடிவமைத்து பல ஆண்டுகளாகியும் இன்னும் நிறைவேற்றப்படாமல் உள்ளது. இது போன்ற கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை உடனடியாக மாநில அரசு உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கொலையை கண்டித்துள்ளனர்.
சமூகநீதி மண், சாதி ஒழிப்பு மண், பெரியார் மண் என்றெல்லாம் கூறி வரும் திராவிட இயக்கத்தினர் ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் இன்னும் சாதியை ஒழித்தப்படவில்லை. குறைந்தபட்சம் சட்டங்களை கடுமையாக்கியிருந்தால் கூட இது போன்ற குற்றங்களை குறைத்திருக்க முடியும் அல்லது தடுத்திருக்க முடியும். ஆனால் சட்டங்களை கடுமையாக்குவதற்கு இவர்களுக்கு எது தடையாக உள்ளது என்பது தெரியவில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பாய்வதும் ஆளுங்கட்சியாக வந்ததும் பதுங்குவதும் திராவிட இயக்கத்தினரின் வேலையாக உள்ளது. இது இரு திராவிட கட்சிகளுக்கும் பொருந்தும். சாதி மாறி திருமணம் செய்வதை அவமானமாக கருதி இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் குற்றச் செயலில் ஈடுபட்டு பிறகு அந்த உண்மை வெளியாகி கைது, காவல்துறை, நீதிமன்றம், வழக்கு, ஊடகங்களின் வெளிச்சத்தால் அவர்கள் முகங்களை உலகமே வேடிக்கை பார்ப்பதும் குற்றவாளிகளை சாடி வருவதும் அவர்களுக்கு அவமானமாக தோன்றவில்லையா? கவின் மரணமடைந்து விட்டார். ஆனால் சுர்ஜித் சிறையில் அடைக்கப்பட்டு வழக்கு நடத்தப்பட்டு குற்றம் மெய்ப்பிக்கப்பட்டு வாழ்நாள் சிறைக்கு சென்றால் அந்த இளைஞனின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதை ஏன் அவர்கள் உணர மறுக்கிறார்கள்? ஊரார் ஏளனத்துக்கு ஆளாகியும் சிறை தண்டனை பெற்று வாழ்க்கையை வீணாக்கியும் கொள்வதால் நன்றாக வாழ வேண்டிய ஒரு மனிதன் இறுதி வரை குற்றவாளியாக வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டு வருகிறது. சமுதாயத்தில் அவன் முன்பு போல் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கும் வழியில்லை. தண்டனை காலம் முடிந்து வெளியில் வந்தால் கூட இந்த சமூகம் அவனை ஒரு குற்றவாளியாகவே பார்த்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் வரும் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் ஏன் மறுக்கிறார்கள் என்பது புரியவில்லை. முன்பு போன்ற உலகம் இப்போது இல்லை. இப்போது ஒவ்வொருவர் கையிலும் அலைபேசி உள்ளது. ஒவ்வொரு நொடியும் நாம் கண்காணிக்கப்பட்டே வருகிறோம். எனவே தப்பு செய்துவிட்டு தப்பி விடலாம் என்ற எண்ணம் யாருக்கும் வரக்கூடாது. இறந்தவனுக்கு ஒரு நாள் வழி, இருப்பவனுக்கு காலமெல்லாம் வழி என்பதனை தப்பு செய்பவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சம்பந்தப்பட்ட பெண் ஒரு காணொலி வெளியிட்டுள்ளார். அதில் நானும் கவினும் எப்படி பழகினோம் என்பது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், இதை யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இயல்பாக ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்து ஒருவருக்கு ஒருவர் பிடித்து விட்டால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். சட்டமும் அதைத்தான் சொல்கிறது. ஆனால் காதல் என்பது உண்மையானதாக இருக்க வேண்டும். சில இடங்களில் பொய்யான போலியான நாடக காதல்களும் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட பொய்யான காதலாக இருந்தால் யார் பக்கம் தவறு இருந்தாலும் தவறு செய்தவர்களை கண்டித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலித்தனம் எதிலும் இருக்கக்கூடாது. குறிப்பாக காதலில் அது இருக்கவே கூடாது. உண்மையான காதலர்களாக வந்தால் காவல்துறையினர் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். காதலுக்கு சாதி என்றைக்கும் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அனைவரும் மனிதர்கள். இதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதெல்லாம் மனநோய் மனிதர்களின் கூற்று. அத்தகு மனநோயாளிகளை கண்டறிந்து அரசு உரிய மனநல ஆலோசனைகளை வழங்க வேண்டும். திருமாவளவன் சொன்னது போல் ஒரு தனி சட்டத்தை கூட கொண்டு வரலாம். ஒரு நான்கைந்து வழக்குகளில் உறுதியான நடவடிக்கையை அரசு மேற்கொண்டால் ஆணவ படுகொலைகளை ஓரளவு கட்டுப்படுத்தலாம். பின்னர் காலப்போக்கில் ஆணவ கொலைகளே இல்லாத நாடாக தமிழ்நாட்டை உயர்த்தலாம். அதன் மூலம் தமிழர்களாகிய நாமும் பெருமைப்படலாம். சாதிய உணர்வு ஒவ்வொரு மனிதனின் மனத்திலிருந்து வெளியேறினால் சமத்துவ சமுதாயம் மலரும்.
அந்த சமத்துவ சமுதாய நாளே நாட்டின் உண்மையான விடுதலை நாளாகும். அந்த நாள் விரைவில் வர வேண்டும் என்பதே நம் அனைவருடைய விருப்பமாகும். நன்றி, வணக்கம்.